அப்பாவி வடநாட்டுக்காரனுக்கு என்ன ஏதுன்னே தெரியல. ஆனால் தமிழ்நாடு என்பது எங்கள் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழ் அறிஞரும் எங்கள் தளபதி அண்ணன் தளபதியார் அவர்களும் நடத்துகின்ற பகுத்தறிவோடு, எதையும் ஏன் என்று கேள்வி கேட்கிற சிந்தனையோடு, எதையும் ஆய்ந்து பார்த்து அறிவோடும் சிந்திக்கக்கூடிய மக்கள். உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியான எங்கள் தமிழ் மொழிக்கு சொந்தக்காரர்கள். இலக்கிய வளம், இலக்கண வளம் என்று எண்ணற்ற நற்பண்புகளையும் பெருமிதங்களை கொண்ட ஒரு நாடு. அது மொழியாக இருக்கட்டும், இனமாக இருக்கட்டும், நாகரிகமாக இருக்கட்டும், தொன்மையாக இருக்கட்டும், வரலாறாக இருக்கட்டும், இலக்கியமாக இருக்கட்டும், அத்தனையிலும் உலகத்தில் இருக்கிற எந்த மொழிக்கும் எமது தமிழர்களும் எமது மொழியும் சற்று கூட சளைத்தது அல்ல என்பதை நீயே பெருமையாக ஐநாவில் போய் பதற்றுகிறாய். யாதும் ஒரே யாவரும் கேளிருங்கிற. இங்கிருந்து உன்னுடைய எம்பி ஒருத்தன் எங்களுடைய திருவள்ளுவரை கொண்டு போய் நான் வடநாடு முழுக்க சிறப்பு செய்ய போறேன்னு கோணில கட்டி தூர போட்டான். உங்களுடைய மோடி மஸ்தான் வேலைகள் அனைத்தும் எங்களுக்கு தெரியும். மோடி போட்ட பதவியை வைத்துக்கொண்டு எனக்கு முன்னால் பேசிய எங்கள் அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்கள் குறிப்பிட்டது போல் வெறும் பத்து லட்சம் ரூபாய் ஆளுநர் மாலைக்கு செலவாக இருந்தது. இன்றைக்கு ஒரு ஆண்டுக்கு பதினூறு கோடி ரூபாயை பெற்றுக்கொண்டு இந்த பணத்தை எப்படியெல்லாம் நீங்க மோசடியாக கையாண்டு இருக்கிறீங்க என்பதையெல்லாம் இன்றைக்கு நிதியமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திலே புட்டு புட்டு வைத்திருக்கிறார்.